So இந்த பிக் பாஸ் சீசன் செவன்லேருந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் வெளியேற்றப்பட்டது குறித்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் Vichithra வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதில் பிரதீப் பற்றி பலருமே உள்ள சொன்ன குற்றச்சாட்டுகள் பொய் அப்படிங்கிற மாதிரியா அதில் Vichithra சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே பிரதீப் கதவை பூட்டாமல் பாத்ரூம் போனார் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன குற்றச்சாட்டுகளுக்குமே பாத்ரூமுக்கு அங்கே தாழ்பால் கிடையாது, அதனால் நானும் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சேன் அப்படிங்கிற மாதிரியா Vichithra வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இன்னும் இப்போ ஆக்சுவலாக இந்த சீசன் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரங்களுக்கும் மேலவே ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி பற்றின பேச்சுகள் பார்த்தீங்கன்னா இன்னமும் இணையத்தில் குறைந்த பாடு இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because இப்போ தான் பார்த்தீங்கன்னா சீசன் முடிந்து அதில் கலந்துக்கிட்ட எல்லா கண்டஸ்டன்ஸுமே ஒன் பை ஒன் வந்துட்டு பேட்டிகள் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. ஸோ அதனால் அங்கே நடந்த நிறைய விஷயங்கள், ஸோ நிறைய சீக்ரெட்டான விஷயங்களை எல்லாமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தொடர்ந்து இது பற்றின பேச்சுகள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் இருக்க தான் செய்யுது. ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா Vichithraவும் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அப்போது பிரதீப் குறித்த கேள்வி பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்கப்பட்டுச்சு. அதில் ஏற்கனவே இந்த பிக் பாஸ் சீசன் செவனோட டைட்டிலை பிரதீப் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரியா மக்கள் அவர் மேலே நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியா ஒரு நம்பிக்கைக்குரிய போட்டியாளராக இருந்த பிரதீப் பார்த்தீங்கன்னா ஒரு சிலரால் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அவர் மேலே முன்வைக்கப்பட்டது. அதுக்கப்புறமா பிரதீப்பால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான காரணத்தை சொல்லி வெளியே அனுப்புனாங்க. ஆனால் பிரதீப்பினுடைய வெளியேற்றம் தவறு அப்படிங்கிற மாதிரியா Vichithra பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கு எதிராக ரெட் கார்டு கொடுத்தவங்க மேலே கடுமையான கேள்வி எல்லாமே கேட்டாங்க. இப்படியான ஒரு நிலையில தான் பிக் பாஸ்க்கு அப்புறமா பிரதீப் கிட்ட நீங்கள் பேசுனீங்களா இந்த மாதிரியா Vichithra கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு ஆமாம் நான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரியா Vichithra சொல்லியிருக்கிறாங்க. அதோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பிரதீப் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது, அது குறித்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்கப்பட்ட கேள்விக்கு பிக் பாஸ்க்குள்ளே பிரதீப் கதவை திறந்து வச்சுக்கிட்டு பாத்ரூம் போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே வைக்கப்பட்டுச்சு. ஆனால் ஸ்மால் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே பாத்ரூமுக்கு தாழ்பால் கிடையாது இந்த மாதிரியா Vichithra சொல்லியிருக்கிறாங்க. அதில் நான் ஸ்மால் பாஸ் வீட்டில் இருந்தப்போ பாத்ரூமுக்குள்ளே தாழ்பால் இல்லை அப்படிங்கிறத பலமுறை சொல்லியிருக்கேன். அதுக்கு லாக் போடும்படி நான் பிக் பாஸ் கிட்டேயே பலமுறை கேமரா முன்னாடியும் சொல்லியிருக்கேன். ஆனால் அவங்க செய்யவே இல்லை. நான் பாத்ரூம் போகும்போது வெளியில் வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு தான் நான் குளிக்கவே போவேன். ஆனால் அப்போவே பிரதீப் சொல்லுவான், இது ஏதோ பிளான் பண்ணி லாக் எடுத்திருக்காங்க, அதனால ஏதாச்சும் பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவான். அதே போல் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நானும் பிரதீப்பும் தான் நைட்டு சரியான நேரத்துக்கு தூங்குவோம், சரியான நேரத்தில் எழுந்திருப்போம். ஆனால் அவன் நைட்டெல்லாம் தூங்காமல் இருக்கான், எங்களையே முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கான் இந்த மாதிரியா சொன்னது எல்லாம் உண்மையே கிடையாது, பொய் தான். பிரதீப்பை எப்படியாச்சும் வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சவங்க அவன் மேலே இல்லாத பழிய எல்லாமே சொல்லி அவனை வெளியே அனுப்பிட்டாங்க இந்த மாதிரியா Vichithra பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே இது தவறு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அவங்க கிட்ட எல்லாமே சண்டை போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரியாவும் Vichithra பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சீசன் முடிஞ்சாச்சு. ஸோ இது பற்றின பேச்சுகள் இன்னும் போயிட்டு இருந்தாலுமே பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்ததுக்கு உண்டான ஒரு நியாயம் கடைசி வரைக்கும் கிடைக்காமலே போயிடுச்சு. ஆக்சுவலாக இதுக்கு அந்த கண்டெஸ்டன்ஸ் வந்துட்டு என்னதான் குற்றம் சுமத்தினாலுமே கமல் சார் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அன்ஃபேர் டெசிஷன் வந்து எடுத்திருக்கவே கூடாது. ஸோ எனிவே Vichithra Pradeep பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.